காளான் பிரியாணி. எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி காளான் பிரியாணி சோயா சில்லின்னு தான் செய்ய போகிறோம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. காளான் பிரியாணி செய்யறதுக்கு ஒன்றரை டம்ளர் அரிசி ஊற வச்சுக்கலாங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறினா போதும். இது நல்லா கழிஞ்சிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். நல்ல தண்ணியில் ஒரு வாட்டி கழிஞ்சிட்டு அதுக்கப்புறமா இது பத்து நிமிஷம் ஊறினா போதும். ஜீரக சம்பா ரைஸு பச்சை தண்ணியில் கழுகிட்டு ரெண்டு வாட்டி சுடு தண்ணியில் கொஞ்சமாக இப்படி வேக வச்சுட்டேங்க. ஒரு ஒரு கொதி வந்ததும் இப்போ இதை வடித்து எடுத்துக்கலாம். இது நல்லா வெந்துருச்சு. சுடு தண்ணியில் போட்டாலே இந்த சோயா வெந்துடும். இப்போ இதை நல்லா டேப் வாட்டரில் கழுவிக்கலாம். பாருங்கள், இந்த நொற நொறையாக வருது. கழுவிட்டு இந்த தண்ணியை நல்லா வடித்து எடுத்துக்கணுங்க. இதில் வந்து கொஞ்சம் கூட தண்ணியே இருக்கக்கூடாது. நல்லா வடித்து எடுத்துட்டு நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணலாம். நம்ம காளான் பிரியாணி செய்கிற வரைக்கும் இது நல்லா ஊறிடும். அதுக்காக இப்போ இதை ரெடி பண்ணிக்குவோம். தண்ணி வந்து நல்லா வடிகட்டிட்டு இருந்தாலும் இப்படி புழிஞ்சு போட்டுக்கோங்க. த ட்ரையாக இருக்கணும். சோயா சில்லி வந்து நல்லா இந்த மாதிரி வெந்த பிறகு தாங்க நீங்கள் சில்லி போடணும். இல்லைன்னா சவுக்கு சவுக்குன்னு இருக்கும் சாப்பிடும்போது. இப்போ வந்து இதுக்கு மசாலா சேர்த்துக்கலாங்க. ஸ்பூன் அளவில் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன். சோயாவுக்கு தேவையான உப்பு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை லெமன் புழிஞ்சுக்கலாங்க. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு டேபிள் ஸ்பூன். இவ்வளோதான் இது இதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ். இதை நல்லா கலந்துக்கலாம். உங்களுக்கு வந்து கலர் வேணும்னாலும் கலர் பவுட்ரு போட்டுக்கோங்க. நான் கலர் இல்லாமல் இந்த மிளகாய் தூளே நல்லா கலராக இருக்குது. இப்படியே நான் கலந்து வச்சிட்றேன்.
நல்லா கலந்தாச்சு. இப்போ வந்து நம்ம பிரியாணி செய்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஒரு சிம்பிளான பிரியாணி தான் நம்ம வாய் நம்ம தலப்பாக்கட்டி ஸ்டைலில் செய்ய போகிறோம் காளான் பிரியாணி. நமக்கு எதுவுமே வாயில் தட்டுப்படக்கூடாது. அதாவது நம்ம பிரியாணி சாப்பிடும்போது இந்த அன்னாசி பூ, பட்டை இதெல்லாமே வாயில் தட்டுப்படும். அது இல்லாமல் எல்லாமே அரைச்சி செய்ய போகிறோங்க. வாங்க பார்க்கலாம். மிளகு ஒரு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அன்னாசி மொக்கு, பட்டை ஒரு ரெண்டு சின்னது, நட்சத்திர சோம்பு சின்னதாக ஒன்று, கல்பாசி, ஜாதிபத்திரி எடுத்திருக்கேன், நாலு கிராம்பு, ஒரு ரெண்டு ஏலக்காய் எடுத்திருக்கேங்க. இது வந்து இதெல்லாமே ஃபஸ்ட்டு கொஞ்சமாக பொடி பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் மறுபடியும் வெங்காயம் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். இதெல்லாமே சேர்க்கணுங்க, சேர்த்து அரைக்கணும். இப்போ இதை லைட்டாக பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாங்க. இது பெரிய தக்காளியாக இருந்ததுனால பாதி கட் பண்ணிட்டேன், ஒரு கால்வாசி கட் பண்ணிட்டேங்க. இந்த தக்காளியும் இதுலேயே போட்டுடலாங்க. இந்த அளவு தரு தருன்னு அரைச்சாச்சு. இப்போ பூண்டு ஒரு அஞ்சாறு பூண்டு பெருசு, வெங்காயம் வந்து ஒரு பத்து பதினஞ்சு வெங்காயம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இஞ்சி துண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. புதினா இலை கொஞ்சமாக வைக்கிறேன், ஏன்னா இல்லைன்னா கலர் க்ரீன் கலராக மாறிடும். நம்ம சாப்பாட்டு முடித்ததுக்கப்புறமா இந்த மீதி இருக்கிற இலையை போடலாம். கொத்தமல்லியும் அதே மாதிரி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். இது எல்லாமே பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. காளான் பிரியாணிக்கு இப்போ தாளித்து விட்டுடலாங்க. இப்போ எண்ணெய் ஒரு ஒரு மூணு ஸ்பூன் ஊற்றுறேன். நெய் வந்து ஒரு ஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ஒரு பிரிஞ்சலை ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்குவேன். இப்போது ஒரு ப ரெண்டு பச்சை மிளகாய் அரைக்கும் போதே இதையே சேர்த்து அரைச்சிருக்கணும். நான் இப்போ சேர்த்துட்டேங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை இதில் போட்டுடலாம். புகை வந்து அடிக்குது. இதெல்லாம் நல்லா பச்சை வாசம் போக நல்லாவே வதங்கணும். வதங்கினதுக்கப்புறம் பார்க்கலாங்க. இப்போ இங்கே வதங்குறக்குள்ளே நான் வந்து இந்த சைடு இந்த அரிசிக்கு தேவையான தண்ணியை ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்தோம், ஒரு ரெண்டரை டம்ளர் தண்ணி இதில் போட்டிருக்கேன். ஏன்னா சம்பா அரிசிங்கிறதுனால அதிகமாக கரெக்டான அளவில் ஊற்ற, கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றணும். ரெண்டரை டம்ளர் ஊற்றினா கரெக்டாக இருக்குங்க. காரத்துக்கு நம்ம பச்சை மிளகா தான் ரெண்டு சேர்த்துருக்கோம். மிளகாய்த்தூள் கொஞ்சமாக போட்டுக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். ஏற்கனவே மிளகும் இருக்குது.
உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். உப்பு ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதுக்கு நம்ம தயிர் எதுவும் சேர்க்க தேவையில்லை, எல்லாமே அரைச்சி சேர்க்கறனால நல்லா புளிப்பாக நல்லாயிருக்கும். அதனால் தயிர் எதுவும் சேர்க்க வேண்டாம். எலுமிச்சம்பழம் மட்டும் கொஞ்சமாக லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாங்க. இப்போ இதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகி பச்சை வாசம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அதுக்கப்புறம் பார்க்கலாம். காளான் வந்து நல்லா கழுவி மேல் தோலெல்லாம் சுரண்டிட்டு தண்ணியில் ஊற வச்சுருக்கிறேன். இது போல் மேலே தோலெல்லாம் சீவி எடுத்துட்டேங்க. இந்த மாதிரி இருந்தாலும் இது கருப்பாக இருக்குது, தண்ணியில் ரொம்ப நேரம் ஆச்சு. இருந்தாலும் தண்ணியில் ஊற்றி வச்சாலும் இது இப்படி தான் ஆகும். சும்மா வச்சிங்கன்னா இன்னுமே கருப்பாயிரும். அதனால் வாட்டரில் ஊற வச்சுருங்க. இப்போ இது ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். சின்னதாக இருந்தால் அப்படியே கூட போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும். பெருசாக இருக்கிற மட்டும் நான் கட் பண்ணிக்கிறேன். சுற்றியும் எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள், மேலே வந்துருச்சு எல்லாமே. இந்த ஸ்டேஜில் பச்சை வாசம் போயிடுச்சு. நம்ம காளானை வெட்டி வச்ச கா நம்ம குயிக்காக வேலையாகணுங்கிறதுக்காக நான் இப்போ கொதிக்கிற தண்ணி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து தண்ணியை அளந்து ஊற்றி கொதிக்க வச்சு கூட பண்ணிக்கோங்க. வேலை முடியறதுக்காக நான் இப்படி கொதிக்கிற தண்ணியை ஊற்றிருக்கேன். இப்போ இது நல்லா ஏற்கனவே கொதிச்சதுனால டக்குன்னு கொதிச்சிரும். நம்ம அரிசியை இதில் சேர்த்துக்கலாங்க. ஒரு க பத்து நிமிஷம் கால் மணி நேரம் பக்கமாகவே ஊறிடுச்சு. இது நல்லா ஒரு கொதி வந்ததும் கொஞ்சம் தண்ணி கம்மியானதும் நம்ம தம் போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக தான் நம்ம லெமன் சேர்க்குறோம், இல்லைன்னா கொஞ்சம் கசப்படிச்சிரும். முதலே சேர்த்தோம்னா ஒரு அரை லெமன் போதுங்க. அரை லெமன் புழிஞ்சிட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கலாங்க. உப்பு காரம் புளிப்பு எல்லாமே சரியாக இருக்குது. இது ஒரு கொதி வரட்டும், அதுக்கப்புறம் தம் போட்டுடலாம். ஃப்ரீ ஹீட் பண்ணிட்டேன் தோசைக்கல்லில். இது வந்து இப்போ தண்ணி கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. இப்போ வந்து வந்து இப்போ கம்மியாயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போட்டுருவோம். கொஞ்சமாக கொத்தமல்லியும் புதினாவும் மேலே தூவிடலாங்க. இப்போ காளான்லேருந்து தண்ணி விடும், அதனால் நம்ம வந்து கம்மியாகவே தண்ணி சேர்த்துருக்கணும் சேர்க்கணும். இதுக்கு வந்து சரிசமமாக தண்ணி ஒரு டம்ளருக்கு ரெண்டு டம்ளர் தண்ணிங்கிற அளவில் சேர்க்கக்கூடாது. ஒரு அரை டம்ளர் கம்மியாகவே சேர்த்துக்கணும். இப்போ தம் போடுற நேரத்தில் கொஞ்சமாக நெய் விட்டுருங்க மேலே.
தூக்கி இங்கே வச்சுருவோம். அது பார்க்கல தம்மாயி வரட்டும். நம்ம அதுக்குள்ளே நம்ம சில்லியை பொரிச்சிடலாம். இப்போ நம்மளோட பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க பார்ப்போம். காளான் பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதெல்லாம் சூப்பராக வெந்து வந்துடுச்சு. அதே போல் ரைஸும் நல்லா ஒட்டாமல் வந்திருக்கு. காளான் பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. சோயா சில்லிக்கு நம்ம மசாலா போட்டு வச்சுருக்கோம். அதை வந்து பொரிச்சு எடுக்கலாம். நம்ம இப்போ சோயா சில்லி பொரிக்க ஆரம்பிச்சிடலாங்க. நல்லா ஊறிடுச்சு. நான் முதல்லயே மிக்ஸ் பண்ணி வச்சதுனால சூப்பராக நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதில் சேர்த்து எண்ணெய் வந்து நல்லா சூடாகணுங்க. அப்போ தான் சில்லி பொரிக்க நல்லா வரும். இல்லைன்னா பிரிஞ்சு வந்துடும். கொஞ்சம் நேரம் கழித்து தள்ளி விடலாங்க.
ஒரே இடத்துல போடுங்க.
நான் ஒரே அடசலாக போடுறதுக்காக தான் நான் பெரிய பாத்திரமாக எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. அதனால இப்படி நம்ம தனியாக எடுத்து விட்டுடலாம். உடனே எடுக்கக்கூடாது. இப்படி தனித்தனியாக அதுவே வந்துடுங்க. இது நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. அதுக்கப்புறம் எடுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கறதுக்கு கொஞ்சம் முன்னாடி கருவேப்பிலையை போட்டுடலாங்க. அப்போ தான் கருவேப்பிலை மணத்தோட சூப்பராக இருக்கும். நம்ம கார்னிஷ்காக வெங்காயத்தை ஒன்று எடுத்து கட் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் சாப்பிட்டா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சில்லிக்கு. நல்லா வேகட்டு விடு. நல்லா மொறு மொறு இது வந்துடும். இந்த கருவேப்பிலை இப்போவே போட்டோம்னா அது மணத்தோட எந்த சில்லிக்கு வேணாலும் கருவேப்பிலை இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. முதலே போட்டாலும் கருகிரும். இறக்கிற ஸ்டேஜில் போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும்.
போதும் எடுத்து.
இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. எடுத்துடலாம்.
அதை எப்படி கேட்க?
சூப்பராக இருக்கும்.
சுட சுட காளான் பிரியாணி. காளான் பிரியாணி, சோயா சில்லி, தயிர் பச்சடி. நம்ம ரெசிபி சிம்பிளான ரெசிபி, ரொம்ப டேஸ்ட்டாக ஏதாவது சாப்பிடணுன்னா இது போல் நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காளான் பிரியாணி செம்ம சூப்பராக இருக்கும். ஏன்னா இதில் நம்ம எல்லாமே அரைச்சி சேர்க்குறனால தலப்பாக்கட்டி ஸ்டைலில் இருக்குங்க. இதே மாதிரி இதே மெத்தடில் நீங்கள் மட்டன்லேயே செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.